வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம யார் கரெக்டாக Time punctuality maintain பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். லக்னத்தில் சூரியன் இருக்கவங்க, அப்புறம் 4ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கவங்க கரெக்டாக Time punctuality maintain பண்ணுவாங்க. அதே மாதிரி லக்னாதிபதியோட சூரியன் இருக்கவங்களும் கரெக்டாக Time punctuality maintain பண்ணுவாங்க. இதில் வந்து துலா லக்னம் காரங்க வந்து டைம் மெயின்டைன் பண்ண முடியாது அவங்களால கரெக்டாக. என்ன காரணம்னா சூரியன் வந்து பாதகாதிபதியாக வரதுனால அவங்களால பண்ண முடியாது. அதே மாதிரி துலா லக்னக்காரங்க வந்து லக்னாதிபதி வந்து மீனத்தில், ரிஷபத்தில், கன்னியில் உட்காரும்போது அவங்களாலையும் 6, 8, 12 உட்காரும்போது அவங்களாலையும் வந்து Time punctuality maintain பண்ண முடியாது. சூரியனால் லக்னாதிபதி அஸ்தமிக்கப்படும் போதும் அவங்களால டைம் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா லக்னாதிபதி சூரியனால் அஸ்தமிக்கப்படும் போது சூரிய வழிபாடுகள் பண்ணலாம், தந்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், சூரிய மந்திரம் வந்து ஓதலாம். இதெல்லாம் இதை இவற்றின் மூலமாக சூரியன் வந்து பலப்படுவார் கண்டிப்பாக. நன்றி நண்பர்களே.